வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சம்பள அதிகரிப்பு போதுமானதாக இல்லை. வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை. போலியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி ஜப்பான் வழியாக கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதியினர் கைது. காத்தான்குடியில் நாற்பத்தி இரண்டு பேர் கைது. நாமல் ராஜபக்சவுக்கு பிணை. தொடர்பன விரிவான செய்திகள். இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட முன்மொழிவு குறித்து பல தொழிற்சங்கங்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளன. இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் ஆசிரியர் அதிபர்களின் சம்பள உயர்வு தொடர்பான சுபோதனி குழு அறிக்கை குறித்து அவதானம் செலுத்தப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளது. நாங்கள் கேட்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வரவு செலவு திட்டம் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான வரவு செலவு திட்டம் இல்லையா? மூன்று வருடங்களுக்கு சம்பள உயர்வு என்றால் என்ன? நாங்கள் அனைவரும் இருபதனாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை எதிர்பார்த்தோம். முக்கிய விடயம் என்னவென்றால் எங்கள் ஊதிய போராட்டம் சுபோதனி குழு அறிக்கையின் மீதமுள்ள மூன்றில் இரண்டு பங்கை பெறுவதற்காக இருந்தது. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. இதை பற்றி பேசாமல் இருப்பது ஒரு கடுமையான பிரச்சனை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீட்டு இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக ஒன்பதினாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு விவசாயிகளின் கணக்குகளில் நாளை இருநூற்றி இரண்டு மில்லியன் ரூபாய் வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த ஆறாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒரு விவசாயிகளின் நெற்பயிர்களுக்காக இருபத்தோராம் திகதிக்குள் தொன்னூற்றி எட்டு மில்லியன் ரூபாய் அவர்களின் வங்கி கணக்குகளில் வைப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விவசாயம் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. போலியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி ஜப்பான் வழியாக கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதியினர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் யாழ்ப்பாண பகுதியில் வசிக்கும் திருமணமான தம்பதிகள். கணவருக்கு நாற்பது வயது, மனைவிக்கு முப்பத்தி நான்கு வயது. ஜப்பானின் நரிட்டாவுக்கு திங்கட்கிழமை இரவு எட்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜூஎல் நானூற்றி ஐம்பத்தி நாலில் ஏறுவதற்காக அவர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தனர்.
இருவரும் விமான நிலையத்தை வந்தடைந்த போது அவர்கள் விமான அனுமதிக்காக சமர்ப்பித்த ஆவணங்களில் கனேடிய விசாக்கள் இருந்ததாக சந்தேகித்த விமான போக்குவரத்து அதிகாரிகள் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் அவற்றை ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்தனர். காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் சம்பவங்களுடன் தொடர்புடைய நாற்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தேடுதல் நடவடிக்கையின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் பதினைந்து பேரும், கேரள கஞ்சாவை வைத்திருந்த ஒருவரும், சட்டவிரோதமாக சிகரெட்டுடன் இரு நபர்களும், கசிப்பு போதைப்பொருள் விற்பனை மற்றும் தயாரிப்பில் ஈடுபட்டு இருபத்தி நான்கு நபர்களுமாக நாற்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசியல் கைதிகளை விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கம் சேகரித்த பதினெண்ணாயிரம் கையெழுத்துக்களுடனான மகஜர் செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய கிறிஸ்தோபந்த வழக்கு தொடர்பாக இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் பிணை வழங்கியது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன நாமல் ராஜபக்சவை ரூபா ஒரு லட்சம் ரொக்க பிணையில் தலா ரூபா பத்து மில்லியன் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளுடன் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் முந்தைய குற்றப்பதிவுகளை உறுதிப்படுத்த அவரது கைரேகைகளை பெற நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கிடையில் விசாரணைக்கு முந்தைய பரிசீலனையை மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீதிமன்றம் நிர்ணயித்துள்ளது. கோதுமை மாவின் விலை கிலோகிராமுக்கு ரூபா பத்தாக குறைக்கப்பட்டதை தொடர்ந்து நானூற்றி ஐம்பது கிராம் பானின் விலையை ரூபா பத்தாக குறைக்க பேக்கரி உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளதாக வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சார்ல்ஸ் அவர்கள் உரையாற்றிக் கொள்ளுகிற போது, கனடா என்பது ஒரு தனித்துவமான ஒரு தேசம், அது தனி இறமை கொண்ட தேசம், அதை யாரும் கைப்பற்றிவிட முடியாது கூடாது என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எங்களுடைய கனடாவை தன்னுடைய ஐம்பத்தோராவது மாநிலமாக்கிக் கொள்ளப் போகிறேன் என்று சொல்லப்பட்ட அதற்கு அவர் இந்த தினத்தை ஒரு முக்கியமான தினமாக கொண்டு பதிலடி கொடுத்து இருக்கிறார் என்பதையும் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கின்றது ஆகும். இப்ப இந்த டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தைந்து வீத வரி விதிக்க போறது என்பதை சிலர் சொல்லுகிறார்கள். அதை சும்மா அந்த மனுஷன் சொல்லுது ஐயா செய்ய மாட்டான் என்று. இருந்து பாருங்கள் என்ன செய்ய போகிறார் என்று. குட்டி குட்டி அரசியல் ஞானம் கொண்டவர்கள், அது ஞானமா அறிவா ஏதோ ஒரு வகையிலே அதை போட்டு பார்க்கலாம். அவர்களுடைய செயற்பாடுகளிலே சாதாரண மனிதர்கள், ஒரு பெரிய அரசியல் ஞானிகள் அல்ல. நான் நேற்று ஒரு பார்ட்டியிலே இருக்கிற போது அவர்கள் சொன்னார்கள், இதெல்லாம் பொருளாக்காதே என்று. நான் என்ன செய்வது, பேசாமல் வாயை மூடிக்கொண்டு இருந்தேன். ஆகவே இந்த அரசியல் ஞானம் என்பது தொலைநோக்கு கொண்டதாக இருக்க வேண்டும். பொலிட்டிக்கல் மேனிவர் அண்ட் மேனிப்புலேஷன்ஸ் ஆழமானவை. நாங்கள் சாதாரணமாக நினைக்கிற மாதிரி வாய்ப்பேச்சோடு சம்பந்தப்பட்டதாக இல்லை.
ஆகவே இந்த அரசியல், பொருளாதாரம் போன்றவற்றிலே எத்தனையோ தில்லு முள்ளுக்கள் இருக்கிறது. உதாரணமாக ஒரு காலகட்டத்திலே நைஜீரியாவிலே ஓயில் மணி, பெட்ரோல் மணி நிறைய வந்தபோது அவர்கள் ஒரு பிளாக் ஃபெஸ்டிவல் நடத்தினார்கள். அந்த ஃபெஸ்டிவலில் சில வல்லரசு நாடுகள் அரிசியை கொண்டே அவர்களுக்கு சாப்பாடாக கொடுத்து பழக்கினார்கள். நான் அந்த நாட்டில் இருந்திருக்கிறேன். அதாவது வயிற்றோட்டம் இருந்தால் மட்டும் ஒரு கஞ்சியை காய்ச்சுவார்கள். மற்றும்படி அவர்கள் யாம் என்று சொல்லப்படுகிற இந்த மரவள்ளி கிழங்கு மாதிரியான ஒரு கிழங்கு, அந்த கிழங்கை அவிச்சு இடித்து களியாக்கி அந்த களியை எடுத்து அவர்கள் கறியில தொட்டு சாப்பிடுகிறது பழக்கம். இவர்கள் அரிசியை கொண்டு போய் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிளாக் ஃபெஸ்டிவலை கொண்டு அறிமுகப்படுத்தி படுத்தி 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 அது ஒரு இந்த ஈக்குவிட்டோல் ஃபாரஸ்ட் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இந்த மரங்களை வெட்டி புல்லுகளை தினமும் வெட்டுற நிலைப்பாடு, வெட்டா வெட்டா அது காடாக மாறிவிடும். அப்படியாக இருக்கிற போது அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த ஜாம் ப்ரொடியூஸ் பண்ற இடங்களை கைவிட்டு விட்டு இறக்குமதி செய்து மலிவாக கொடுக்கப்பட்ட அரிசியை சாப்பிட்டார்கள். பிறகு படிப்படியாக அவர்கள் அந்த அரிசிக்கு அடிமையாக போய் எத்தனையோ யாம் ப்ரொடியூஸ் பண்ற காணிகள் காடுகளாக மாறிவிட்டது. அந்த ஈக்குவிட்டோர் ஃபாரஸ்ட் என்று சொல்லப்படுற இடத்தை திடீர் திடீரென்று காடுகள் முளைத்த வண்ணம் இருக்கும். வெட்டி கொண்டு புல்லு வெட்டு கொண்டிருப்பது சர்வ சாதாரணம். வீட்டிலே காலம் எழும்பினா புல்லு வெட்ட வேணும். பாடசாலைக்கு பிள்ளைகள் போனால் பாடசாலையிலே உள்ள விளையாட்டு மைதானம் மற்றும் பல இடங்களிலே புல்லு வெட்டுவது என்பது முக்கியமாக இருக்கு. ஆகவே இப்படியான இடங்களில் இந்த வேளாண்மையிலே பலவிதமான ஏற்ற இறக்கங்கள் வந்து அவர்கள் அதற்கேற்ற மாதிரி ஆடி பிறகு என்ன செய்தார்கள், இந்த அரிசியை சும்மா கொடுத்தவர்கள் விலைக்கு விற்க தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் பழக்கப்பட்டு போனார்கள். அதனாலே அவர்கள் அதை வாங்காமல் விட முடியவில்லை. அப்படியான நிலைப்பாடுகளும் இருக்கிறது.
அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சம்பள அதிகரிப்பு போதுமானதாக இல்லை. வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை. போலியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி ஜப்பான் வழியாக கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதியினர் கைது. காத்தான்குடியில் நாற்பத்தி இரண்டு பேர் கைது. நாமல் ராஜபக்சவுக்கு பிணை.